F T P நேயர்களுக்கு வணக்கம். சட்டமன்ற தொகுதி வாரியாக கள நிலவரங்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கக்கூடிய தொகுதியானது ஆவடி சட்டமன்ற தொகுதி. ஆவடி சட்டமன்ற தொகுதி பற்றிய ஒரு முழு அலசலை இப்போது நம்மோடு பேச வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் ஆஹ் ஆவடி சட்டமன்ற தொகுதியில் கடந்த கால வரலாறு எப்படி இருக்கு, அங்கு வாக்களிக்கும் முறையானது எப்படி இருக்கு, அதை பற்றிய உங்களோட பார்வையை சொல்லுங்க.
வணக்கம் சதீஷ். சி ஆவடி தொகுதியை பொறுத்தவரை இது மற்றும் ஒரு ஃபுல்லி ஒரு அர்பன் கான்ஸ்டியூன்சி. இப்போ ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதி தான் அது. ஸோ இதில் வந்து இப்போ கடந்த மூன்று தேர்தல் பா பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தே அதிமுக ஜெயிச்சிருக்கு, பதினாறில் அதிமுக மறுபடியும் மீண்டும் ஜெயிச்சிருக்கு, பாண்டியராஜன் அவர்கள் ஜெயிச்சிருக்காங்க.
ம்
இருபத்தொன்னுல திமுகவை சேர்ந்த திரு நாசர் அவர்கள் ஜெயிச்சிருக்காங்க. ஓகே, இதுல என்னன்னா பதினொன்னுல வந்து அதிமுக வெற்றி பெறும்போது நாசர் அவர்கள் அங்கே போட்டியிடலை திமுகல.
ம்
அவங்க போட்டியிடாதாலேயே இப்போ அந்த தொகுதி வந்து காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனாலேயே வந்து திமுக பர்சன் ஒர்க் பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை.
ம்
அதனால ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு அதிமுக ஜெயிக்கிறாங்க.
ம்
பதினாறுல வந்து நாசர் நல்லா ஃபைட்டு கொடுத்து ஒரு ஒரு சின்ன சின்ன ஓட்டு வித்தியாசத்துல பாண்டியராஜன் பட் ஆனால் அன்னைக்கு அன்னைக்கு தான் அதிமுக ஜெயலலிதா தலைமையில் இருந்தது.
ம்
இருபத்தொன்னுல வரும்போது பெரிய லீட்ல நாசர் இப்போ ஐம்பது ஐம்பது பர்சன்ட் வந்திருக்காரு.
ம்
இப்போ நீங்க வந்து இந்த தொகுதியை பொறுத்தவரையும் பார்த்தோன்னா பொதுவாகவே தமிழ்நாட்டில் இருக்க ட்ரெண்டு, நான் மதுராயில் சொல்லும்போது சொன்னேன், சிட்டிங் மினிஸ்டர்ஸ்க்கு வந்து அவங்க மோஸ்ட்லி கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும், அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும், அவங்க அவங்க சீட்டை மறுபடியும் ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
நிச்சயமா.
சிட்டிங் மினிஸ்டர்ஸ்க்கு வந்து அவங்க சீட்டு ரிட்டைன் பண்ணுற ட்ரெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று இருக்கு. ஸோ பல சிட்டிங் மினிஸ்டர்ஸ் வந்து அவங்க தொகுதியை நல்லா பார்த்துக்கிறாங்க, அவங்க நெட்ஒர்க் உள்ள இருக்கு, அதை வச்சு ஈஸி ஜெயிச்சுறாங்க.
ம்
ஸோ நாசருக்கும் அது பொருந்தும். ஸோ இப்போ இது நிச்சயமா நாசருக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபிள் சுச்சுவேஷன் தான் இருக்கு. ஸோ திமுகவுக்கும் அதிமுக அணிக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸே வந்து பெருசாக இருக்கு. இப்போ நீங்கள் இருபத்தி நாலு ரிசல்ட் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக பாஜக சேர்த்து கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் தான் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட பாண்டியராஜன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல எடுத்த ஒரு ஓட்டு தான் இது. அது அந்த ரேஞ்சில் தான் இப்போ நீங்க இருபத்தி நாலுல ரிசல்ட்டே வருது. நாம் தமிழர் இந்த தொகுதியில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே பத்து பர்சன்ட் ஓட்டு எடுத்திருக்காங்க. இங்கே நாம் தமிழரோட வளர்ச்சியெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு நாலா நாலாயிரத்தி முந்நூறு ஓட்டு, பத்தொம்போதுல ப பதினேழாயிரம், ப இருபத்தொன்னுல பத்து பர்சன்ட் நான் சொன்ன முப்பது பர்சன்ட் முப்பதாயிரம் முப்பதாயிரம் ஓட்டு எடுத்திருக்காங்க.
ம்
இருபத்தி நாலுல வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரம் ஓட்டு அவங்க நாம் தமிழர் எடுத்திருக்காங்க.
ம்
இது இந்த அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ நாம் தமிழர் இப்போ இருபத்தி நாலுலேயும் அது லெவன் பர்சன்ட் ஓட்டு ரிட்டைன் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க நாம் தமிழர் நல்ல கேண்டிடேட்டாக போடும் பட்சத்தில் இந்த ஓட்டு நல்லாவே ஃபர்தராக கொஞ்சம் ரிட்டைன் ஆகும்.
ம்
விஜய் இந்த தொகுதியில என்ன இம்பாக்ட் ஏற்படுத்துவார்னா, என்னை பொறுத்த விஜய் வந்து ஒரு அதிமுக பாஜக ஓட்டு வந்து நிறைய கொஞ்சம் இங்கே டேமேஜ் பண்ணணும்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த தொகுதி மோஸ்ட்லி வந்து அதிமுக கண்டெஸ்ட் பண்ணாது, பாஜகவுக்கு கொடுத்து கொடுத்துருவாங்க. பாண்டியராஜன் மறுபடியும் சீ சீட்டு கொடுப்பாங்க. இங்க இங்க கொடுக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அவர் இங்கே விருதுநகர் பக்கம் சீட்டு வாங்குவாரு. அவர் பாஜக வேட்பாளர் தான் இங்க நிறுத்தாங்க. பாஜக நேட் வேட்பாளர் இருக்கும்போது ஓட்டு டிரான்ஸ்ஃபர் பெருசா இருக்காது.
நிச்சயமா
ஸோ அந்த ஓட்டு அதிமுக ஓட்டுல ஒரு சிறிய அளவு இது
வாய்ப்பு நாம் தமிழருக்கும் இருக்கும், தாவேக்காவிற்கும் இருக்கும்.
ஆ நாம் தமிழருக்கு இருக்கும். நாம் தமிழர் அந்த ஓட்டு ஒரு ரீட்டைன் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன், அரௌண்ட் டென் பர்சன்ட்.
ம்.
தாவேகாவுக்கு வந்து ஒரு நல்ல கேண்டிடேட் போட்டு நாம் தமிழருக்கும் டேமேஜ் பண்ணுவாங்க. பட் அதிமுகவுக்கு ஒரு நல்ல டேமேஜ். அதிமுக வந்து அவங்க அதிமுக அணி பாஜக அணி சேர்த்து மொத்தம் முப்பது பர்சன்ட் ஓட்டு இங்க வச்சிருக்காங்க.
ம்.
அது வந்து நீங்க பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு பாஜக வேட்பாளர்னு பொறுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட் டிரான்ஸ்ஃபர் இருக்குமா அப்படின்னு தெரியாது.
நிச்சயமா.
அஞ்சாயிரம் தான். பிளஸ் நாசர் தான் இங்க வெற்றி பெறாருன்ற மனநிலை மக்களுக்கு இருக்கும்போது கொஞ்சம் வேற ஆப்ஷன்ஸ் நிச்சயமா பார்ப்பாங்க. ஸோ திமுக வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுள் பொசிஷன் தான் இந்த தொகுதியில் இருக்காங்க.
ம்.
கண்டிப்பா நாசர் வந்து இந்த தொகுதி ரீட்டைன் பண்றதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. இதுல வந்து யா ரெண்டாவது ரெண்டாவது இடம் வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து அந்த ரெண்டாவது இடம் இருக்கும் அவங்களுக்கு இருக்கு.
ம். ம்.
ஸோ இப்போ தவெக எந்த அளவுக்கு ஓட் டேமேஜ் பண்ணுது, நாம் தமிழர் எந்த அளவுக்கு ஓட்டு ரிட்டைன் பண்றாங்க, அதிமுக எந்த ஓட்டு ரிட்டைன் பண்றாங்கன்னு பொறுத்தா இருக்கு. இது வந்து நிச்சயமா ஒரு ஃபேவரபுளான தொகுதி தான் திமுக.
அப்ப திமுக வந்து நிச்சயம் வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள்ல இந்த
நிச்சயமா நிச்சயமா நம்ம இதுக்கு முன்னாடி பேசும்போது கும்மிடி பூண்டி பூந்தமல்லி போன்ற தொகுதி ரொம்ப கம்ஃபர்டபுள் சொன்னேன். அதே வரிசையில் இந்த தொகுதியும் ரொம்ப கம்ஃபர்டபுள். நாசர் நாசர் கண்டிப்பா ஒரு சீட் ரிட்டைன் பண்ண பண்றாரு, அதில் சந்தேகம் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
அதிமுக இந்த இடத்துல வேட்பாளரை நிறுத்தும் போது மேலும் கொஞ்சம் வலிமை கூட்டலாம்ல.
அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு தான் நினைக்கிறேன். அதிமுக இங்க பெரிய கேண்டிடேட் யாரும் கிடையாது. நான் சொன்ன ரெண்டாயிரத்தி பதினொன்று வேறு ஜெயிச்ச கேண்டிடேட் அதிமுக நாசர் உறவினர் தான்.
ம்.
பதினாலு ஜெயிச்ச பாண்டியராஜன் இங்க மறுபடியும் சீட்டு கேட்க மாட்டாரு.
ம்.
பாஜக அங்கே எங்கேயோ சீட்டு கொடுப்பாங்கன்னு கொடுத்தாகணும். அதுக்கு ஆவடி தொகுதி முடிச்சு கொடுத்துருவாங்க. அது கேட்டாலும் நம்ம பார்த்து இருபத்தி நாலு ரிசல்ட் எடுத்து பார்த்தோம்னா அதி அதிமுக அணியை விட பாஜக அணி அதிக ஓட்டு, பதினெட்டு பர்சன்ட் அதிக ஓட்டு எடுத்திருக்கு.
நிச்சயமா.
அது அதனாலேயே அவங்க வந்து பிஜேபிக்கு தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க இந்த தொகுதியை.
ம்.
ஸோ நாம் தமிழர் எந்த அளவுக்கு அந்த பத்து பர்சன்ட் பதினாறு பர்சன்ட் ரீட்டைன் பண்றாங்கன்றது பார்க்கணும். என்னை பொறுத்தவரைக்கும் தவெக வந்து நல்ல கேண்டிடேட், ஒரு பெரிய எல்லா செக்ஷன்ஸ் ஓட்டு அட்ராக்ட் பண்ண ஒரு கேண்டிடேட் இருந்தால் நாம் தமிழருக்கு வந்து நல்லாவே ஒரு டேமேஜ் இந்த தொகுதியில இருக்கும். அதிமுக பாஜக கூட்டணி அதிமுக ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, அது அதுவும் விஜய்க்கு பெரிய பெரிய ப்ளஸ் ப்ளஸ் அமையும். ஆனாலும் எதுவா எது பண்ணாலும் வந்து ஃபர்ஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் டிஃப்ரென்ஸே பெருசா இருக்கிறதால திமுக இங்க ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்குன்றது தான்.
ம். ஆனா நாம் தமிழருடைய வளர்ச்சி மற்ற தொகுதிகளை கம்பேர் பண்ணும்போது இங்க கொஞ்சம் பெருசாவே இருக்கிறதா பார்க்க முடியுது.
அத நகர்ப்புற தொகுதிகளில் இந்த வளர்ச்சின்றது புது கட்சிகள் பெருசாக கட்டமைப்பு இல்லாத கட்சி நல்லாவே இருக்கும். கொஞ்சம் அவங்க கொஞ்சம் அன்ஆர்கனைஸ் ஓட்டர்ஸ் நல்லாவே நகர்ப்புற பகுதிகளில் ஈஸியாக எடுத்துடலாம்.
ம். ம்.
அதுதான் நாம் தமிழருக்கு இந்த பகுதியில் பார்க்குறேன். கொஞ்சம் வீக்கர் செக்ஷன்ஸு, கொஞ்சம் கொஞ்சம் தலித்ஸ் மத்தியில் கொஞ்சம் நல்லாவே வரவேற்பு அந்த கட்சிக்கு இருக்குன்றதால கொஞ்சம் அங்கே வரவேற்பு நல்லாவே இருக்கு. இந்த அன்ஆர்கனைஸ் ஓட்டு நாளைக்கு சி விஜய் பக்கம் விஜய் பக்கம் போதா நாம் தமிழரோட இருக்குதான்றது தான் அங்கே போட்டி.
ம்.
அதான் சொன்னேன், ஒன்று ரெண்டு யாருன்னு கன்ஃபார்ம் சந்தேகம் இல்லை. ஒன்று தி திமுக அணி, ரெண்டா ரெண்டாவது வந்து அதிமுக அணி. அதிமுக அணியில மோஸ்ட்லி பாஜகவுக்கு தான் இந்த சீட்டு கொடுக்கப்படும். மூன்றாவது நாலாவது யாருன்றதுதான் இங்க போ போட்டியே நடக்கும்.
ம்.
அதுல வந்து விஜய் எப்படி எப்படி எவ்வளவு ஓட்டு எடுத்து வராருன்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த களமும் இங்கேயும் விஜய்க்கு நல்ல ஒரு ஃபேவரபுளான களம் இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நாம் தமிழர் ஓட்டிங்க, நீங்க நாம் தமிழர் ஓட்டிங்க வச்சுக்கோங்களேன், பதினாறு பத்தொன்பது நல்ல ஷூட் ஆயிருக்கு, பதிமூணாயிரம் இன்க்ரீஸ்.
ம்.
அதே மாதிரி பத்த பத்தொன்பது டு இருபத்தி ஒருனா இன்னும் பதிமூணாயிரம் இன்க்ரீஸ்ன்ற போது நாம் தமிழர் நல்லாவே கொஞ்சம் ஷூட் ஆகி மே மேலே வருது.
நிச்சயமா.
ஸோ ஸோ அப்படி இருக்கும்போது இங்க வந்து இன்னமும் ஃப்ளோட்டிங் ஓட்ஸ் கொஞ்சம் நிறைய இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அந்த ஸ்ட்ரக்சரல் ஓட்ஸ் சொல்ல மாட்டேன், ஃப்ளோட்டிங் ஓட்ஸ் கொஞ்சம் நிறைய இருக்கு. அந்த ஃப்ளோட்டிங் ஓட்ஸு விஜய் பக்கம் வர வாய்ப்பு இருக்கு. ஒரு நாம் தமிழர்ல இருந்து ஒரு யார் நிற்கிறாங்கன்றது நம்ம சரியா தெரியல. அவர் புதுமுக வேட்பாளர் தான் போட போறாங்க விஜய் மாதிரி. அப்படி இருக்கும்போது சும்மாவே ஒரு ட்ரெண்ட் ஃப்ளோட்டிங் ஓட்ஸு அவங்க நாம் தமிழர் தக்க வைக்குதா இல்லை நம்ம விஜய்க்கு அது போகுதான்றது தெரியல. ஆனால் அதிமுக அணி நான் சொன்னேன், அதிமுக பாஜக ஓட் டிரான்ஸ்ஃபர் பிரச்சனை விஷயம் கொஞ்சம் ஒரு சிறிய அளவு அதிமுக ஓட்டு வந்து இங்க வரும் வரும். ஆனால் மொத்தமாகவே அந்த அணி பத்து பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு ஓட்டு தான் எடுத்திருக்காங்க.
ம்.
தேமுதிக பன்னெண்டு பர்சன்ட் எடுத்திருக்காங்க போது எந்த ஒரு சிறிய அளவு ஓட்டு வந்து பாஜக வரும் தான், ஒரு சிறிய அளவு ஓட்டு வந்து தவெக வரும் தான் நினைக்கிறேன். ஸோ அப்படிதான் இந்த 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 தொகுதியை பிறகு இதுதான் நிலவரம்.
நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த வாக்கு சதவீதத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது இங்க ஆன்டி இன்கம்பன்ஸ் எல்லாம் பெருசா ஒர்க் ஆகல அப்படின்றாங்க.
அதான் சொல்றேன், நீங்க இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே தமிழ்நாட்டு இந்த ட்ரெண்ட் வந்துருச்சு.
ம்.
சிட்டிங் மினிஸ்டர்ஸ் பலர் வந்து அவங்க தொகுதி அது ஒரு சிட்டிங் மினிஸ்டர் தொகுதியில் தோக்க தோக்குனா எதிர் தரப்புல வந்து கட்டமைப்பு பலம் வந்து அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அது இல்லை ஒரு பெரிய பவர்ஃபுல் கேண்டிடேட் இருக்கணும்.
நிச்சயமா, நிச்சயம்.
இப்போ எப்படி சி வி சண்முகத்துக்கு எதிராக ஒரு லக்ஷ்மணன் ஒரு கேண்டிடேட் இருந்தாரு.
ம்.
அப்போ இப்போ ஜெயக்குமார் எங்க தோத்தாருன்னா கட்டமைப்பு ரீதியா அங்க அங்க திமுக சென்னை பகுதியில அதிகம்.
ஆமா.
ஏன் இதே ஆவடி தொகுதியில் பாண்டியராஜன் அமைச்சராக இருந்து தோக்கும்போது திமுக கட்டமைப்பு இங்க அதிக அதிக நல்ல ஸ்ட்ராங்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது தோக்கலாம். இதே திமுகவால ஒரு சிட்டிங் மினிஸ்டர் வந்து கொங்குலையோ ஏன் தென் மாவட்டங்களையோ பெருசு வீழ்த்த முடியல. காரணம் என்னன்னா அங்க கட்டமைப்பு அதிமுக கொஞ்சம் பெட்டரா இருக்கு.
ம்.
இங்க வந்து இப்போ சென்னையில அதிமுக பெருசு கட்டமைப்பு அவ்வளவா இருக்காதுல அவங்க நாசரை வந்து எந்த விதத்திலையும் அவங்க சேலஞ்சே பண்ண முடியாது.
ம்.
இந்த சீட் இன்ஃபேக்ட் அவங்க அவாய்ட் பண்ண வைப்பாங்க
ம். ஓகே. அப்ப குறிப்பா பார்க்கும்போது இது வந்து முழுக்க முழுக்க திமுகவிற்கு நிச்சயம் வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு தொகுதியா பார்க்கலாம்.
நிச்சயமா.
நிச்சயமா. நான் ஆவடி தொகுதி பத்தின ஒரு முழு அலசல சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு தொகுதியை பற்றி பேசலாம்.